Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அவளுடைய பேர் புவனா. இளம் வயதிலேயே திருமணம் நடைபெற்று முடிந்தது. அப்போதுதான் பருவமடைந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அவள் மிகவும் சிறியவளாகவும் அப்பாவியாகவும் இருந்தாள். அதனால் நான் அவளுக்கு அருகில் சென்று படுக்கையில் அமர்ந்து அவளை தொட்டேன். அவள் குதித்து படுக்கையின் மறுபக்கத்திற்கே சென்று, இது என்ன அநாகரிகம்? கணவன் திரு திருமண இரவில் மனைவிக்கு பரிசு கொடுப்பான், விளக்கு அணைந்துவிடும், பிறகு காலை ஆகிவிடும் என்று நான் கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் நீங்கள் என்னுடன் இதையெல்லாம் செய்கின்றீர்கள் என்று கேட்டாள். அதற்கு நான், உண்மையான விளையாட்டு திருமண இரவில் விளக்கு அணைந்த பிறகுதான் தொடங்கும் என்றேன். நான் இதை சொன்னவுடன் அவள் சற்று பயந்தாள். என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்வது எனக்கு மிகவும் கடினமாகத்தான் இருந்தது. எனவே நான் விரைவாக விளக்கை அணைத்து அவளை பிடித்து என்னிடம் இழுத்தேன். என் விருப்பத்திற்கு எதிராக என் குடும்பத்தினர் இந்த திருமணத்தை எனக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். நான் இவ்வளவு இளம் வயது பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லைன்னு தான் சொன்னேன். நாங்கள் அங்கு பெரியவர்கள் குழந்தைகள் பருவத்திலேயே திருமணத்தையும் நிச்சயிப்பது பொதுவானதுதான். என் புஷ்பா அண்ணி சகோதரி அப்போது புவனாவுடன் என் திருமணம் நடந்தது. அப்போது என் அறையில் பூ புவனா ஒரு மணப்பெண்ணாக படுக்கையில் அமர்ந்திருந்தாள். நான் அவளை அழைத்து படுக்கையில் சென்று அமர்ந்தேன். நான் முதலில் முதலில் திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லைதான். ஆனால் திருமணத்திற்கு பிறகு என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது எனக்கு இப்போது மிகவும் கடினமாக இருந்தது. நான் அவளை தொட்டவுடன் அவள் என் கையை திடீரென்று இழுத்து, இது என்ன அசிங்கம், உங்கள் கையை பின்னால் வைத்திருக்கிறீர்கள், எடுங்கள் என்று என்னிடம் கூறினாள். நான் கோபமாக, நான் ஏன் கையை பின்னால் எடுக்க வேண்டும்? நீ என் மனைவி ஆகிவிட்டாய். திருமண இரவிற்கு ஒரு கணவன் தன் மனைவியுடன் வேறு என்ன செய்வான்? எதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு எப்படி ஒரு இன்பத்தை தருவேன்? நான் உனக்கு மிக நெருக்கமாக வரும்போது உன் உணர்வுகளை எல்லாம் பறந்தே விடும் என்று அவளிடம் சொன்னேன். என் பேச்சை கேட்டவுடன் அவள் மிகவும் பயந்து பார்த்தாள். பின்பு நான் இது போன்ற முட்டாள்தனமான விஷயங்களை எல்லாம் கேட்க விரும்பவில்லை. எனக்கு இது போன்ற அசிங்கமும் சுத்தமாக பிடிக்கவில்லை. எனவே என் அருகில் வர முயற்சிக்காதீர்கள் என்று கூறினாள்.
இதை சொல்லிவிட்டு அவள் படுக்கையில் இருந்து எழுந்து நின்றாள். நான் ஒரு பால் குடிக்கும் குழந்தையை என்று நினைக்காதீர்கள். திருமண இரவில் ஒரு கணவன் என்ன செய்வான் என்றும் எனக்கு தெரியும் என்று கூறினாள். இதை கேட்டவுடன் எனக்கு சற்று குழப்பம் ஏற்பட்டது. ஒரு கணவன் தன் மனைவியிடம் என்னவெல்லாம் செய்வான், எனக்கு சொல்லு என்று நான் அவளிடம் கேட்டேன். அவள் பேசிய விதத்தில் திருமண இரவை பற்றி அவளுக்கு எதுவுமே தெரியவில்லை என்று எனக்கு தோன்றியது. அவள் திருமண இரவில் ஒரு கணவன் தன் மனைவிக்கு பரிசு கொடுப்பார் என்று கூறினாள். அதன் பிறகு என்ன நடக்கும் என்று நான் கேட்க அவள் அடுத்தது கணவர் நீண்ட நேரம் உபதேசம் செய்வார். என் அம்மா அப்பாவை கவனித்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நிறைய சேவை செய்ய வேண்டும், அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று கூறுவார். நான், அடா, உனக்கு இவ்வளவு பெரிய உபதேசம் கூட கொடுக்க வேண்டியதில்லையே, உனக்கு எல்லாமே தெரியுது, இளமையிலே நீ மிகவும் புத்திசாலி என்று நானும் கூறினேன். ஆம், நான் புத்திசாலிதான். என் மாமியார் மாமனாரை எப்படி என் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது என்பதும் எனக்கு தெரியும் என்று அவள் கூறினாள். இதை கேட்டவுடன் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவளை ஆச்சரியமான கண்களால் பார்த்தேன். பின்னர் நான் அவளது வார்த்தைக்கு என் தலையை அசைத்து, சரி, உனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் அதன் பிறகு என்ன நடக்கும் என்று நான் கேட்க அவள் விளக்கு அணைந்துவிடும், காலை ஆகிவிடும், நான் சீரியலில் அவ்வளவுதான் பார்த்தேன் என்று கூறினாள். அவள் பேச்சை கேட்டவுடன் நான் மனதிற்குள் சிரித்தேன். பிறகு அவளது கையை பிடித்து என்னிடம் இழுத்து, திருமண இரவில் விளக்குகள் அணைந்த பிறகுதான் உண்மையான ஆட்டமும் ஆரம்பமாகும் என்று அவளிடம் நான் சொன்னேன். அவன் அவளை இன்னும் பயமுறுத்த விரும்பினேன். இந்த பேச்சை கேட்டதும் அவள் தயங்கினாள். பிறகு அவளிடம் நீ உன் உடையை மாற்று என்று நான் கூற, என்ன என் செல்ல குட்டி, பிறகு நான் உனக்கு எல்லாவற்றையும் சொல்கின்றேன் என்று கூறினாள். அவனது கன்னத்தில் மெதுவாக கிள்ளி, நீ மிகவும் பயந்திருக்கின்றாய் என்று கூறினேன். பிறகு நான் அப்போதுதான் அலமாரியிலிருந்து ஒரு நைட்டியை எடுத்து அவளிடம் நான் கொடுத்து, இதை நீ அணிந்து கொண்டு வா என்று கூறினேன். அவள் அந்த நைட்டியை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றாள். அவள் உடையை மாற்றி வந்தபோது அவள் மேக்கப் எல்லாம் கலைந்திருந்தது. அந்த மெல்லிய வலைப்பின்னலால் நைட்டியில் அவள் இன்னும் அழகாக இருந்தாள். அவளது முழு உடலுக்கும் அந்த நைட்டியிலிருந்து தெரிந்தது. பிறகு அவள் என் திறந்த கூந்தலை பின்னால் போடவும் ஆரம்பித்தாள். நான் அவளிடம், நீ உன் கூந்தலை அவிழ்த்து விட்டால் இன்னும் அழகாக இருப்பாய். கூந்தலை அவிழ்த்துவிடு, உன் திறந்த கூந்தல் மிகவும் உனக்கு அழகாக இருக்கின்றது என்று நான் கூறினேன். பிறகு அவளது கையை பிடித்து படுக்கைக்கு அழைத்து வந்தேன். அந்த நேரத்தில் அறையில் இருள் சூழ்ந்திருந்தது. அப்போது ஓனா, இப்போது நீ தயாரா? ஏனென்றால் உண்மையான ஆட்டம் இப்போதுதான் ஆரம்பமாக போகின்றது என்று நான் கூறினேன். என் பேச்சை கேட்டவுடன் அவள் மிகவும் பயந்து, இல்லை, எனக்கு மிகவும் பயமாக இருக்கின்றது என்று கூறினாள். நீ இப்பொழுது ஏன் இவ்வளவு பயப்படுகின்றாய்? நான் இன்னும் எதுவுமே உன்னை செய்யவில்லை. இப்பொழுதே இவ்வளவு பயப்படுகின்றாய். நான் உன்னுடன் அதையெல்லாம் செய்யும் பொழுது உன் நிலைமை என்னவாகும்? அப்போது உன் உலகம் முழுவதும் சுற்றுவது போல் தோன்றும். திருமணம் என்பது பொம்மைகள் விளையாட்டு அல்ல. ஒரு பெண் நிறைய பொறு பொறுத்து கொள்ள வேண்டும் என்று அவளை பயமுறுத்த விரும்பினேன். அவளுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்கு பதிலாக திருமண உறவை பற்றியும் அவளை மிகவும் பயமுறுத்துவதற்கு விரும்பினேன். அவள் மிகவும் பதட்டமாக இருந்தாள். அவளது முகம் வெளியோடி போயிருந்தது. அவள், இல்லை இல்லை, எனக்கு விளக்கை அணைக்க வேண்டாம், நான் விளக்கை எரிய விட்டே தூங்குவேன் என்று கூறினாள். நான், அப்படி நடக்காது புவனா, அன்பே, விளக்கை அணைக்க வேண்டும் அல்லவா? திருமண இரவில் விளக்கை அணைத்த பிறகுதான் என்ன நடக்கும் என்ற கதை உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? நான் விளக்கை அணைத்து விட்டு அவளது மணிக்கட்டை பிடித்து என்னிடம் இழுத்த போது அவளை என் மார்போடு நான் அணைத்தேன். அவளை பலமாக இறுக்கியும் கட்டி பிடித்தேன். அவள் அலறினாள். அவள் விரைவாக என்னிடம் இருந்து பின்வாங்கி விளக்கையும் ஆன் செய்தாள். நான் என் அக்காவிடம் போக வேண்டும் என்று கூறினாள். அவள் மிகவும் பயந்திருந்தாள். இப்பொழுது அழவும் ஆரம்பித்தாள். என் நோக்கம் நிறைவேறியது. நான் அவளை பயமுறுத்த விரும்பினேன். அவள் விரைவாக எழுந்து அறையை விட்டு வெளியேறினாள். என் அண்ணனின் அறை கதவை பலமாக தட்டினாள். அப்போது ரமேஷ் அண்ணனுடன் என் அம்மா அப்பாவின் அறை கதவும் திறந்தது. அவளும் அறை கதவில் நின்று கொண்டிருந்தனர். அவள் மிகவும் சத்தமாக அழுது கொண்டிருந்தாள். அப்போது அக்கா, நான் உன்னுடனே நான் தூங்க வேண்டும் என்று அண்ணியின் மார்போடு சாய்ந்து மிகவும் சத்தமாக அழுது கொண்டிருந்தாள். அப்போது ரமேஷ் அண்ணியின் வாய் ஆச்சரியத்தில் திறந்தே இருந்தது. என் அண்ணி புவனாவின் அழுகையால் அப்போதுதான் கவலை அடைந்தார். உனக்கு என்ன ஆனது புவனா என்று கேட்டார். உடனே புவனா, நான் ஆகாஷின் அறையில் தூங்க மாட்டேன் என்று கூறினாள். அண்ணி அவளிடம் காரணம் கேட்டாள். ஆனால் அவள் என்ன காரணம் சொல்வது? அவளும் எதுவும் சொல்லவில்லை. புவனா அன்னியின் அறைக்குள் சென்று படுக்கையில் அமர்ந்தாள். என் அம்மா ஆகாஷும் அவளுக்கு என்ன ஆனது?
திருமண சடங்குகளின் போது அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள் என்று கூறினாள். நான் இளைய வயது பெண்ணை திருமணம் செய்து வைக்க உங்களுக்கு மிகவும் ஆ ஆவலாக இருந்தது அல்லவா? இப்போது பாருங்கள் அவளது குழந்தைத்தனத்தை. கையை பிடித்ததுமே சத்தம் போட ஆரம்பித்து விட்டாள். இப்பொழுது நீங்கள் அவளை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு நான் எனது அறைக்கு படுக்கையில் வந்து படுத்து கொண்டேன். நிம்மதியாக மூச்சை விட்டேன். நான் தூங்குவதற்கு முன் என் அண்ணன் ரமேஷ் கோபமாக ஒரு தலையணையை பிடித்து கொண்டு என் அறைக்குள் படுக்கையில் தலையணையை பலமாக வீசிவிட்டு அமர்ந்தான். அப்போதுதான் எனக்கும் என்ன செய்வதென்று புரியவில்லை. நான் திரும்பி அவனை பார்த்தபோது என் மனைவியின் மீது உன் கையை மென்மையாக வைத்திருக்க முடியாதா என்று அவன் கேட்டான். நான் அவளது கையை பிடித்தேன் அண்ணா, இப்பொழுது கையை பிடிக்கவும் கூடாதா? அவள் இவ்வளவு பெரிய சத்தம் போடுவாள் என்று எனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். அவன் உன்னால் என் இரவு கெட்டு போனது என்று கூறினான். நான் என்ன செய்வேன்? என் தவறு என்ன இருக்கு? சிறு வயது பெண்ணை மணப்பெண்ணாக அறைக்குள் அனுப்பி வைத்தினால் இதெல்லாம் நடக்கும் அல்லவா? அந்த பெண்ணுக்கு ஒரு பைசா கூட புத்தி இல்லை. அவள் திருமணம் செய்து கொண்டு விலை உயர்ந்த பரிசுகள் கிடைக்கும், புதிய ஆடைகள் அணிவேன் என்பதற்காக என்பதற்காகத்தான் திருமணம் என்றாள். என்னவென்று அவளுக்கு சிறிதும் கூட தெரியவில்லை. உங்கள் இரவு மட்டுமல்ல, என் இரவும் கெட்டு போனது. எனவே நீங்கள் அமைதியாக தூங்குங்கள் என்று கூறிவிட்டு நான் விளக்கை அணைத்து விட்டு தூங்கிவிட்டேன். ஆனால் அண்ணனுக்கு தூக்கமே வரவில்லை என்று தோன்றியது. என் அண்ணன் ஒரு பக்கமாக புரண்டு புரண்டு படுத்தான். நான், அண்ணா நிம்மதியாக தூங்கு, என்னையும் தூங்க விடு என்று கூறினேன். அவன், எனக்கு தூக்கம் வரவில்லைடா, நான் உன் மனைவிக்கு சிறிது நேரம் கொடுக்க முடியாதா? என் இரவு கெட்டு போயிருக்காது என்று கூறினான். அடுத்த நாள் காலையில் புஷ்பா அண்ணியுடன் புவனா இருவரும் அறையில் இருந்து ஒன்றாகத்தான் வெளியே வந்தார்கள். அம்மா காலை உணவை தயார் செய்து வைத்திருந்தார். என் அண்ணனின் மனநிலை மிகவும் மோசமாகத்தான் இருந்தது. அவன் அடிக்கடி புஷ்பா அண்ணியை பார்த்து கொண்டிருந்தான். அவள் பாவமாக கண்களை விரு திருப்பினாள். என் என் தவறு என்ன இருக்கின்றது என்று சொல் சொல்வது போல. அப்போதுதான் புவனா என்னை பார்க்கும் போதெல்லாம் நான் அவளை முறைத்து பார்ப்பேன். அவள் விரைவாக பயந்து கண்களை தாழ்த்தி கொள்வாள். நான் அவளது இதயத்தில் என் பய என் பயத்தை ஏற்படுத்த விரும்பினேன். அவள் என் அருகில் வரக்கூடாது, என் அறைக்குள் வர முயற்சிக்க கூடாது என்று. நான் என் மனதில் மிகவும் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தேன். நாள் முழுவதும் அவள் அண்ணியின் அறையில் இருந்தாள். என் அண்ணன் நாள் முழுவதும் முற்றத்தில் தீயில் கால் வைத்து புவனாவைப் போல சுற்றி சுற்றி வந்தான். இப்பொழுது அண்ணன் அண்ணியிடம் தெளிவாக கூறிவிட்டான், இன்று உன் அறை கதவை யாராவது தட்டினால் அல்லது உடைத்தாலும் கூட நீ கதவை திறக்கவே கூடாது என்று. எனவே அவள் புவனா சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். யாரு பாரு இப்படி செய்யாதே என்று. ஆனால் அவள் என் அண்ணியின் இரண்டு கைகளையும் பிடித்து முற்றத்தில் அமர்ந்திருந்தாள். நான் அவர் அறைக்கு போக மாட்டேன், எனக்கு அவரை கண்டாலே மிகவும் பயமாக இருக்கின்றது என்று கூறினாள். அண்ணி அவளை சமாதானப்படுத்தவும் ஆரம்பித்தாள். இப்படி எதுவும் நடக்காது, அவன் உன்னை காதலிக்கின்றான், உனக்கு எதுவும் செய்ய மாட்டான் என்றேன். அவள் உங்களுக்கு தெரியாது, அவள் அவர் எனக்கு என்னவெல்லாம் செய்தார் என்று கூறினாள். அண்ணி அவளுக்கு மறைமுகமாக எல்லாவற்றையும் விளக்கினாள். திருமண பந்தத்தில் கணவன் மனைவி ஒன்றாக இருந்தால் அவர்கள் ஒரு உடல் மற்றும் ஒரு உயிர், இதில் பயப்படவோ அறையை விட்டு ஓடவோ ஒன்றுமில்லை என்று கூறினார். அப்படி இருந்தும் புவனா தன் பிடிவாதத்தில் இருந்தாள். தான் கோபப்பட மாட்டேன் என்றும் எனக்கு இந்த திருமணம் வேண்டாம் என்றும் என்னை என் அப்பா வீட்டிற்கே அனுப்பிவிடுங்கள், நான் இங்கு இருப்பேன். பாரு, இதெல்லாம் இப்போது நடக்காது அல்லவா? அந் அந்த நேரத்தில் உனக்கு எந்த எதிர்ப்புமே இல்லை அல்லவா? அதனால்தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கின்றது என்று அவளும் கூறினாள். பின்பு அவளுக்கும் என்ன செய்வதென்றே புரியவில்லை. அவள் திருமணத்தில் இது நடக்கும் என்று எனக்கு எப்படி தெரியும்? நான் ஆகாஷின் அறைக்கு போக மாட்டேன் என்று கூறினாள். அப்போது ரமேஷ் அண்ணன் தன் அறை கதவின் அருகே கதவுகளை க கட்டிக்கொண்டு அண்ணியை முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் மீண்டும் மீண்டும் கண்களை திருப்பி புவனாயிடமிருந்து தன் கையை விடுவிக்க முயற்சித்தாள். அவளை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். ஆகாஷ் உனக்கு எதுவும் சொல்ல மாட்டான், கொஞ்சம் புத்திசாலித்தனமாகத்தான் நீ நடந்து கொள்ளணும் என குழந்தைத்தனம் இது. புவனா பாரு, இப்படி ஆகாது, எதுவுமே ஆகாது. ஆனால் அவள் அழ ஆரம்பித்தாள். இல்லை அக்கா, தயவு செய்து என்னை வீட்டிற்கு அனுப்பிவிடுங்கள். மிகவும் கஷ்டப்பட்டு அண்ணி அவளை சமாதானப்படுத்தி எனது அறைக்கும் அழைத்து வந்தாள். அவள் அமைதியாக அறைக்குள் வந்தாள். என்னுடன் பேசாமல் அலமாரியை திறந்தாள். அப்போது அவள் அரைக்கதவை மூட அரைக்கதவை கூட மூடவில்லை. அலமாரியில் இருந்த தன் உடையை எல்லாம் எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றாள். அவளது ஒவ்வொரு செயலையும் நான் கவனித்து கொண்டிருந்தேன். அவள் வெளியே வந்தபோது மிகவும் சாதாரணமாகத்தான் இருந்தாள். பிறகு மெதுவாக தன் தலையணையை எடுத்து போர்வையை எடுத்தும் வெளியே செல்ல ஆரம்பித்தாள். நீ எங்கே போகின்றாய் என்று நான் கேட்டேன். அவள் நான் வெளியே முற்றத்தில் தூங்குவேன் என்று கூறினாள். சரி, இந்த விளக்கை அணைத்துவிட்டு கதவை மூடிவிட்டு போ என்று கூறினேன். அவள் விரைவாக சம்மதித்தாள். இவ்வளவு வரை எல்லாம் சரியாகி இருந்தது. அவள் என்னிடம் எதுவுமே பேசவில்லை. அவளது பெரும்பாலான நேரம் அண்ணியுடன் அல்லது அம்மாவுடனும் கழிந்து அவள் அவர்களுடனே அமர்ந்திருந்தாள். அப்போதுதான் ஆனால் நான் அலுவலகத்திலிருந்து வந்தவுடன் அவளை பார்த்ததும் அவளுக்கு ஒரு பாம்பை பார்ப்பது போலதான் இருக்கும். அண்ணி சமையலறையை கவனித்து கொண்டாள் என்று தோன்றுகின்றது. ஆனால் அந்த மகாராணி சமையலறை வேலைகள் கூட எதுவுமே செய்யவில்லை. அவளுக்கு ஒரே ஒரு வேலை, அம்மாவுடன் அமர்ந்து பேசுவது, சிரிப்பது, ஜோக்குகள் சொல்வது. அப்பாவும் அவளது சகவாசத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். எல்லோரும் தூங்கிய பிறகு அவள் முற்றத்தில் உள்ள சோபாவில் நிம்மதியாக தூங்கி விடுவாள். பிறகு எல்லோருமே எழுவதற்கு முன் என் அறைக்கு வந்து தலையணையை வீசிவிட்டு போவாள். ஆனால் அறைக்குள் வரவும் மாட்டாள். இதேபோல் ஒரு மாதமும் கடந்து விட்டது. அப்போது அப்பா முதலில் ரமேஷ் மற்றும் புஷ்பா ஹனிமூனுக்கு செல்வார்கள். அவர்கள் திரும்பி வந்தவுடன் ஆகாஷ் மற்றும் புவனாவையும் அனுப்புவோம் என்று கூறினார். அண்ணனும் அண்ணியுடன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனால் புவனா மிகவும் சோகமாக இருந்தாள். அவள், அக்கா, நீங்கள் இப்பொழுது ஏன் போகின்றீர்கள் என்று என்னையும் உங்களுடன் அழைத்து செல்லுங்கள், நானும் உங்களுடன் சுற்றிவிட்டு வருவேன் என்று கூறினாள். நான் ஆகாஷுடன் போக விருப்பமில்லை என்று கூறினாள். உடனே புவனா அண்ணி அவளை சமாதானப்படுத்தி விட்டு சென்றிருந்தாள். இப்பொழுது என்ன நடந்தது என்றால், அவள் ரமேஷ் அண்ணியின் அறையில் சென்று தூங்கினாள். ஆனால் எனக்கு ஏதோ ஆக ஆரம்பித்தது. இப்போதைக்கு அவள் என் மனைவி. ஆரம்பத்தில் என் அப்பா மற்றும் அண்ணனின் கட்டாய திருமணத்தால் இதையெல்லாம் செய்திருந்தேன். ஆனால் இப்பொழுது அவள் என் அறைக்கு வர வேண்டும், என்னுடன் பேச வேண்டும் என்று என் மனம் விரும்பியது. இப்போது என் உணர்ச்சிகளை எழுந்தும் என்னை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் நான் அவளை பயமுறுத்தியதனால் அவள் என்னை பார்த்தவுடன் பயந்து விடுவாள். ஒரு முறைக்கு எனக்கு தூக்கமும் வரவில்லை. நான் புவனாவிடம் நான் செய்த இந்த செயலுக்கு மன்னிப்பு கேட்டு அவளை என் அறைக்கு அழைத்து வர வேண்டும் என்று நான் நினைத்தேன். பிறகு என் அறையிலிருந்து வெளியே வந்தேன். அப்போது ரமேஷ் அண்ணனின் அறக்கதவை மெதுவாக தட்டினேன். ஆனால் உள்ளே முற்று முற்றிலும் அமைதியாகத்தான் இருந்தது. மீண்டும் மெதுவாக கதவை தட்டினேன். ஆனால் புவனா உள்ளே இருந்து எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை. எனவே நான் அந்த ஜன்னலை சற்று திறந்துவிட்டு அவளும் படுக்கையில் அறியாமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளது கூந்தல் காற்றை காற்றில் பறந்து அவளது நெற்றியின் முகத்தில் பரவி இருந்தது. அவளது அழகிற்கு மேல் அழகும் சேர்த்தது. ஒருவேளை என் பார்வை மாற ஆரம்பித்திருக்கலாம். நான் நினைத்தேன், போதும் என் கோபம், நான் அதை முடித்து கொள்ள வேண்டும். ரமேஷ் அண்ணனைப் போல நானும் என் திருமண வாழ்க்கையை வாழ விரும்பினேன். நான் மெதுவாக புவனாவை அழைத்து, ஆனால் அவள் மிகவும் ஆழ்ந்த உறக்கத்தில் தான் இருந்து கொண்டிருந்தாள். நான் ஜன்னலின் கண்ணாடியை தட்டின போது எழுந்திரு என்று என் குரல் அம்மா அப்பாவின் அறைக்கு சென்று விடக்கூடாது என்று பயந்தேன். மிகவும் சிரமப்பட்டு அவள் கண்களை திறந்தாள். என்னை ஜன்னலுக்கு அருகில் பார்த்து அங்கு வந்தால் என்ன என்று என்னிடம் கேட்டாள். நான் தினமும் ஏன் இந்த நாடகத்தை நடத்துகின்றாய்? உன் அறைக்கு வா என்று கூறினான். ஆனால் இதை கேட்டவுடன் அவள் மீண்டும் பயந்தாள். நான் வரமாட்டேன், நான் இங்கு நன்றாக இருக்கின்றேன் என்று என்னிடம் கூறினாள். நான் புவனா, சரி, நான் வருந்துகின்றேன். நான் இனி உன்னுடன் எந்த ஒரு அசிங்கத்தையும் செய்ய மாட்டேன். நீ என் அறைக்கு வா என்று நான் கூறினான். ஆனால் அவள் தலையை அசைத்து இல்லை என்று கூறினாள். நான் என் அறையில் வந்து அப்போதுதான் எரிச்சல் அடைய ஆரம்பித்தேன். என் கால்களில் நானே அப்போது கோடாரியை போட்டு கொண்டேன். அறையின் ஜன்னல்கள் கதவுகளெல்லாம் மூடி தூங்கினார்கள். அண்ணி சென்றதிலிருந்து எல்லா வேலைகளையும் அவளது சமையலில் வந்து விழுந்தனர். அப்போது அம்மாவிடம் கேட்டு சமைத்தாள். சரியாகவே சமைத்தாள். இரவில் எல்லோருமே முற்று முற்றிலும் இருந்தது போல அவள் சமையலறையில் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள். நான் அமைதியாக சமையல் அறைக்குள் வந்தேன். அப்போது ஃப்ரிட்ஜில் இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து குடித்து கொண்டிருந்தேன். அவள் பாத்திரங்களை கழுவதில் பிஸியாகத்தான் இருந்தாள். தண்ணீர் குடித்த பிறகு நான் அவளது பின்னால் சென்று நின்றேன். பின்னால் இருந்து அவளை என் கைகளில் இறுக்கினேன். அவள் பலமாக துள்ளி கொண்டிருந்தாள். பின்னால் திரும்பி பார்க்க முயற்சித்தாள். ஆனால் நான் என் தலையை அவளது தோளில் வைத்திருந்தேன். நான் என்னிடம் இருந்து ஏன் இவ்வளவு ஓடுகின்றாய், நான் உன் கணவன் என்று கூறினேன். அவள் ஆகாஷ், தயவு செய்து என்னை விடுங்கள் என்று கூறினாள். நான் மரியாதையாக இன்று என் அறைக்கு வா, எப்படியும் நான் நாளை அண்ணியுடன் அண்ணனும் திரும்பி வருவார்கள். பிறகு நீ என்னுடன் ஹனிமூனுக்கு செல்ல வேண்டும் அல்லவா, அங்கே என்ன செய்வாய்? அப்போது புவனா, இன்று நீ என் அறைக்கு வராவிட்டால் நாளை நீ வர வேண்டியிருக்கும். அப்போது நினைவில் வைத்துக்கொள், நான் உங்களுக்கு கணக்கு தீர்ப்பேன் என்று கூறினாள். ஏன் நான் இப்போது அவளிடம் இப்படி பிடிவாதமாக பேசினாள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் சொன்னதுமே அந்த அவள் அவள் கத்த ஆரம்பித்தாள். நான் விரைவாக அவளை விட்டுவிட்டு அம்மா அப்பா இருவரும் சமையலறைக்கு வந்தார்கள். என்ன ஆனது என்று கேட்டார்கள். அவள் அப்போதுதான் கரப்பாம்பூச்சி அத்தை என்று கூறினாள். அம்மா இங்கே இருக்கின்றது என்று கேட்டாள். அப்போது இவள் இப்போதுமே அப்போதுதான் எங்கே போனது என்று தெரியவில்லை என்று கூறினாள். நான் புரிந்து கொண்டேன் என்னிடம் இருந்து தப்பிக்க அவள் எதையெல்லாம் செய்வாள் என்று. நான் கோபமாக என் அறைக்கு சென்று விட்டேன். அடுத்த நாள் அண்ணியும் அண்ணனும் வந்து விட்டார்கள். இப்போது எங்கள் திருமணத்திற்கு இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டனர். ஆனால் புவனா என் கட்டுப்பாட்டிற்கு வரவே இல்லை. எல்லோரும் தூங்கிய பிறகு அவள் முற்றத்தில் தலையணையை வைத்து படுத்துக்கொள்வாள். அப்பொழுது நான் அறையிலிருந்து வெளியே வந்தேன். அவளது மணிக்கட்டை பிடித்து மரியாதையாக அறைக்கு வா என்று கூறினேன். நான் அவளை அறைக்குள் அழைத்து வந்து விளக்கை அணைத்த போது அவ்வளவு ரமேஷ் அண்ணா அம்மாவிடம் கதவை தட்டி கொண்டிருந்தான். அம்மா கதவை திறந்தால், புஷ்பாவிற்கு மிகவும் உடல்நிலை சரியில்லை அம்மா, வந்து பாருங்கள் அவளுக்கு என்ன ஆனது என்று கூறினான். விஷயம் என்னவென்றால் நான் புவனாவை விட்டு விட வேண்டியிருந்தது. அவளும் விரைவாக அறையிலிருந்து வெளியேறினாள். அண்ணியின் வாந்தி நிற்கவே இல்லை. அவள் பலவீனமாகி விட்டாள். என் அம்மா புவனாவிடம் சென்று எலும்புச்சம்பழ ஜூஸை செய்து கொண்டு வா என்று கூறினாள். அவளும் எலும்புச்சம்பழ ஜூஸை செய்து கொண்டு அன்னைக்கு கொண்டு வந்தாள். பிறகு அவளை மருத்துவரிடம் அழைத்து சென்றார்கள். அப்போதுதான் அண்ணி கர்ப்பமாகிவிட்டது தெரிய வந்தது. ஆனால் டாக்டர் பெட்ரெஸ்ட் எடுக்க கூறினார். சந்தோஷமான செய்திதான். எனவே நானும் மகிழ்ச்சியாக இருந்தேன். சரி, சித்தப்பா ஆகிவிடப் போகின்றேன் என்று. எனவே எங்கள் ஹனிமூனும் ரத்து செய்யப்பட்டது. ஏனெனில் எல்லா வேலைகளுக்கும் புவனாதான் தலைமையில் வந்து விழுந்திருந்தது. அன்னைக்கு ரூம் வரை உணவை அவள்தான் கொண்டு செல்வாள். அவள்தான் கவனித்தும் கொள்வாள். ஏனெனில் அன்னியின் உடல்நிலை சரியாகி இல்லை. நான் முழுவதும் அவள் வீட்டில் சுழன்று கொண்டே இருந்திருந்தாள். இவ்வளவு எனக்கு அவர் மீது இருந்த பரிதாபம் வரவும் ஆரம்பித்தது. மிகவும் இளவயதில் அவளுக்கு பெரிய பொறுப்புகள் வந்து விழுந்திருந்தது. பிறகு நான் அவளிடம் நடந்து கொண்ட விதமும் சரியாகவில்லை. எனக்கு என் மீதே வருத்தம் வரவும் ஆரம்பித்தது. பாவம், அவள் களைத்து போயிருப்பாள். பிறகு சோபாவில் தூங்க வேண்டியிருக்கும். ஒரு நாள் நான் அவளிடம், பாரு, நான் உனக்கு எதுவும் செய்ய மாட்டேன், உன்னை தொடக்கூட மாட்டேன். ஆனால் தயவு செய்து படுக்கையில் நிம்மதியாக தூங்கு, உன்னை எதுவும் சொல்லவும் மாட்டேன் என்று கூறினான். அவள் விளக்கை அணைக்க மாட்டாய் அல்லவா என்று கேட்டாள். நான் அணைக்க மாட்டேன் என்று கூறினான். அதன் பிறகு நான் சமையலறையில் அவளுக்கு வேலைகளில் உதவவும் ஆரம்பித்தேன். ஒரு நாள் நான் அவளிடம், புவனா, என்னுடன் நட்பு கொள்வாயா என்று கேட்டேன். அவள், இல்லை, எனக்கு உங்களிடம் நட்பு கொள்ள விருப்பமில்லை, நீங்கள் நல்லவரே இல்லை என்று கூறினாள். நான் ஏன் நான் ஏன் நல்லவன் இல்லை? இப்போது நான் உனக்கு உதவுகின்றேன் அல்லவா என்று கேட்டேன். அவள், நீங்கள் செய்கின்றீர்கள், ஆனால் அப்படி இருந்தும் எனக்கு உங்களை பார்த்தாலே பயமாக இருக்கின்றது என்று கூறினாள். நான், பார், இப்போது உனக்கு என்னை பார்த்தால் பயமாக இருக்கின்றதா? நான் உன் நண்பனாகி விடுவேன் அல்லவா என்று கூறினான். அவள், நீ என் அருகில் வரமாட்டாய் அல்லவா என்று கேட்டாள். நான், இல்லை, நீ விரும்பும் வரை நான் உன் அருகிலேயே வரமாட்டேன் என்று அவனும் கூறினான். அவள் என் பேச்சை கேட்டாள். இப்பொழுது என்னுடன் பேசவும் ஆரம்பித்தாள். இப்பொழுது நிறைய சி சிரித்து பேசவும் தொடங்கினாள். வேடிக்கையாகவும் இருந்தாள். இரவில் எல்லா வேலைகளும் முடித்த பிறகு அவள் நான் அவளை பைக்கில் வெளியே அழைத்துச் சென்று ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து, மிகவும் நல்ல பெண், தைரியமால் நான் அவளுடன் தவறாக நடந்து கொண்டேன் என்று இப்போது நான் ஒப்புக்கொண்டேன். ஒன்பது மாத காலமும் கடந்துவிட்டது. அன்னைக்கு ஒரு முறை மிகவும் வலித்தது. அம்மாவின் உடல்நிலை சரியாக இல்லை. எனவே நானும் புவனாவும் அண்ணனும் அண்ணியுடன் செல்ல வேண்டியிருந்தது. நாங்கள் இருவரும் மிகவும் ஆவலுடன் இருந்தோம். என்ன ஆகின்றது, மகன் அல்லது மகள் என்று. ஆனால் டாக்டர் வெளியே வந்து எங்களுக்கு ஒரு செய்தியை கூறினார். எங்கள் காலடியில் இருந்த நிலைமை சரிந்தது. அவள், மிஸ்டர் ரமேஷ், உங்களுக்கு மகன் பிறந்திருக்கின்றார். ஆனால் உங்கள் மனைவியை எங்களால் காப்பாற்ற முடியவில்லை என்று கூறினார். இதை கேட்டவுடன் எங்களுக்கு எங்கள் காதுகளை நம்பவே முடியவில்லை. இது எப்படி சாத்தியமாகும்? அவள் நன்றாகத்தானே இருந்தாள். அப்பொழுது அவர் அவளது பிசி குறைந்து, எனவே எல்லாம் மிகவும் அவசரமாக நடந்ததால் என்று கூறினார். எங்கள் மீது ஒரு துன்பமும் விழுந்தது போல் இருந்தது. புவனா மற்றும் அண்ணன் இருவரின் நிலையை எதுவும் மிகவும் மோசமாக இருந்தது. முதன் முறையாக நான் அண்ணன் இப்படி தேம்பி தேம்பி அழுவதை பார்த்தேன். எனக்கு எதுவுமே புரியவில்லை, இதெல்லாம் எப்படி நடந்தது என்று. ஒரு புறம் நான் அண்ணனை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தேன், மறுபுறம் புவனா. ஆனால் இருவரும் என் கட்டுப்பாட்டை மீறி விட்டனர். இந்த செய்தியை நான் அப்பாவிடம் சொன்னபோது அவரும் கவலை அடைந்தார்கள். அம்மா அப்பா இருவரும் மருத்துவமனைக்கு வந்தார்கள். குழந்தை இன்னும் செவிலியரிடம்தான் இருந்தது. அம்மா கட்டி அழுது கொண்டிருந்தாள். இந்த செய்தி புவனாவின் அம்மா வீட்டிற்கு சென்ற பிறகு அவர்களுக்கு ஒரு பெரிய துயரமும் ஏற்பட்டது. இப்போதைக்கு காலம் கடந்து விட்டது. ஆனால் எங்கள் வீட்டில் இருந்து சந்தோஷங்கள் எல்லாம் முடிந்து விட்டது போல் இருந்தது. இந்த அப்பாவி குழந்தை புவனாவை கவனிக்க ஆரம்பித்தாள். அவள் அமைதியாகி விட்டாள். அவளது குழந்தைத்தனம் முன்பு போலவே சிரிப்பது பேசுவது எனவும் எல்லோரும் முடித்து விட்டது போல்தான் இருந்தது. என் அண்ணனும் முற்றிலும் அமைதியாகி விட்டான். அவனும் பேசினால் இப்போது அழுது விடுகின்றான் என்றும் தோன்றியது. நான் என் அண்ணனுக்கு ஆறுதல் கொடுத்த பிறகு இரண்டு மாதங்களும் கடந்து போனன. புவனா தன் வயதை விட மிகவும் பய வயதானவளாகி விட்டாள் என்று எனக்கும் தோன்றியது. இரவில் அவள் களைத்து படுக்கையில் அமர்ந்தவுடன் ரமேஷ் அண்ணனின் மகன் அழ ஆரம்பித்தான். அவன் அவளை அனு அமைதிப்படுத்தவும் ஆரம்பித்தாள். இப்போது எனக்கு அவள் மீது பரிதாபம் வரவும் ஆரம்பித்தது. நான் அவனை என்னிடம் கொடு, நீ சிறிது நேரம் தூங்கு, ஓய்வெடு என்று கூறினேன். அவளது கண்கள் தூக்கத்தால் நிறைந்திருந்தன.
அவள் குட்டி பையன் உங்களிடம் அமைதியாக இருக்க மாட்டான், அவன் என்னிடம்தான் அமைதியாக இருப்பான் என்று கூறினாள். நான் அவனை பிடித்து கொள்வேன் என்று கூறிய பிறகு இதேபோல் ஒரு வருடமும் கலந்து விட்டது. நான் புவனாவிற்காக ஏங்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் புவனாவிடமிருந்து அப்போது அவகாசம் கிடைக்கவில்லை. அவள் எல்லா வீட்டு வேலைகளையும் கவனித்து கொண்டிருந்தாள். இந்த நிலையில் புவனா அம்மா வீட்டில் இன்னொரு துயரமும் ஏற்பட்டது. புவனாவின் மூத்த அத்தான் ஒரு கார் விபத்தில் இறந்து விட்டார். எல்லோரும் அங்கு சென்று அழுது புலம்பவும் ஆரம்பித்தோம். ஒரே வருடத்தில் புவனாவும் அம்மா வீட்டில் இரண்டு இறப்புகளும் ஏற்பட்டிருந்தது. இதை யாராலுமே தாங்கிக்க முடியவில்லை. மிக விரைவாக புவனாவின் அக்காவை அவளது மாமனார் வீட்டிற்கே அவளை அம்மா வீட்டிற்கும் அனுப்பிவிட்டார்கள். நாங்கள் இவளது செலவை ஏற்க முடியாது என்றும் கூறினார்கள். இதேபோல் என் குடும்பத்தினர் மற்றும் புவனாவின் குடும்பத்தினரும் ஒன்றாக கூடி ரமேஷ் அண்ணனின் திருமணத்தை புவனாவின் விதவை அக்காவுடன் செய்து வைத்தார்கள். புவனாவின் விதவை அக்காவுக்கு இரண்டு குழந்தைகளும் இருந்தனர். நாங்கள் அந்த குழந்தைகளையும் ஏற்றுக்கொண்டோம். இவ்வாறு புவனா எனக்கு இன்னும் நெருக்கமானவாள். ஏனென்றால் நான் இந்த யோசனையைத்தான் எடுத்துள்ளேன். இப்பொழுது அவள் என்னுடன் அன்பாக பேச ஆரம்பித்தாள். என் அருகிலும் வர ஆரம்பித்தாள். இப்பொழுது அவள் மிகவும் புத்திசாலி ஆகிவிட்டாள். உணர்ச்சிகளை எல்லாம் புரிந்து கொள்ளவும் ஆரம்பித்து விட்டாள். அவளும் என்னுடன் அன்பாக பேச ஆரம்பித்தாள். இவ்வாறு நாங்கள் இருவரும் ஒரே ஒன்றாக இணைந்தோம். நாங்கள் இரண்டு உடல்கள் ஒரே உயிரும் ஆனோம். ஆறு மாதங்களுக்கு பிறகு புவனாவும் காலமானார். அப்போது புவனாவின் அக்கா மிகவும் நல்லவர். ரமேஷ் அண்ணன் அவளை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருந்தான். அவளது இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையின் பெயரை வைத்து வளர்த்து கொண்டிருந்தான். இங்கே ரமேஷ் அண்ணனின் பையனும் வளர்ந்து கொண்டிருந்தான். இவ்வாறு எங்கள் மகிழ்ச்சியான குடும்பம் மீண்டும் ஒரு முறை புன்னகைத்தது. முழு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு புவனா ஒரு அழகான மகளை பெற்றெடுத்தாள். இது என் மகிழ்ச்சியை இன்னும் நான்கு மடங்காக அதிகரித்தது. பிறகு அவங்க இருவரும் எல்லோரும் சந்தோஷமாகவே வாழ்க்கையை நடத்த ஆரம்பித்தார்கள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.